நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே விவசாய கூலித் தொழிலாளியான பழனிவேல் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மனைவி உட்பட இருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ள நிலையில், இந்த கொலையில் குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமிக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து தப்பிச் சென்று தலைமறைவாக உள்ள ஊராட்சி மன்ற தலைவரையும் காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகிறார்கள். குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிதான் பழனிவேல், வயது 48. இவர் அத்தனூர் ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் 2ஆம் தேதி குத்தி கொலை செய்யப்பட்டு உயிரிழந்து கிடந்த வழக்கு விசாரணை தொடர்பாக அவரது மனைவியான செல்வி, கூலிப்படையை சேர்ந்த ரவி ஆகிய இருவர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் இந்த கொலை தொடர்பாக குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமி என்பவருக்கு தொடர்பு இருப்பதாக தெரியவந்ததை அடுத்து போலீசார் அவரிடமும் விசாரணை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். வெண்ணந்தூர் அருகே உள்ள குமாரபாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் பழனிவேல், வயது 48. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. இவர் கடந்த மே மாதம் 2ஆம் தேதி குத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் உடலில் காயங்களுடன் சேலம் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையான அத்தனூர் ரயில்வே பாலத்தின் கீழ் உயிரிழந்து கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்த வெண்ணந்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டனர். இந்த கொலை தொடர்பாக வழக்கு விசாரணையில் பழனிவேலின் மனைவியான செல்விக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமி என்பவருக்கும் இடையே கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. இவர்கள் இருவருக்கும் இடையே இந்த பழனிவேல் இடையூறாக இருந்து வந்ததால் அவரை தீர்த்து கட்ட முடிவு செய்தனர். இதையடுத்து சேலம் நெத்திமேடு பகுதியை சேர்ந்த ரவி என்பவருடன் பேசி அவர் மூலம் கொலை செய்ய திட்டமிட்டனர். இதையடுத்து பழனிவேலை பின்தொடர்ந்த ரவி உடுப்பன்தான் புதூர் அருகே ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்துச் சென்று கத்தியால் குத்தி கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் செல்வி, ரவி ஆகிய இருவரையும் கைது செய்து ராசிபுரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய தலைமறைவாக உள்ள குமாரபாளையம் ஊராட்சி மன்ற தலைவரான கந்தசாமியையும் தற்போது போலீசார் தேடி வருகிறார்கள்.